லைவ் லைவ்
அது சவுண்டு வேற கேட்டுற போகுது. இதுல வேற சவுண்டு கேட்டுற போகுது. இதுல சவுண்டு கேட்டுற. ஓ ஓ.
அதாவது உங்க கேள்விகள் முதல்ல இருந்து என்ன சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு சேர்த்து பதில் சொல்லிடலாம். ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிடலாமாப்பா? ஓகேவா? வரலையே. அதாவது இன்றைய தினம் பள்ளி கல்வித்துறை, ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதில் ஆசிரியர் பற்றாக்குறை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி மெத்தட் வந்ததுக்கப்புறம் அதை குழந்தைகளால் புரிந்து கொள்ள முடியவில்லை, பெற்றோர்களால் உதவி செய்ய முடியவில்லை, ஆசிரியர்களால் சரியான முறையில் பணியாற்றப்பட முடியவில்லை. இந்த மூன்று நிலைப்பாடுகள் இன்றைய தினம் சிபிஎஸ்சியினுடைய முறையிலே வந்திருக்கின்றதுன்னு சொல்ல வேண்டும். அந்த சிபிஐ நீங்கள்லாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மதகடிப்பட்டில் ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் எல்லாம் வெளியிலே போராடக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அதே போல மற்ற இடங்களிலேயும் அந்த போராட்ட குணம் வந்திருக்கின்றது என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் முதலிலேயே கூறியிருந்தேன், சிபிஎஸ்இ பாடத்திட்டம் கொண்டு வருகின்ற நேரத்திலே முதலாவதாக ஆசிரியர்களுக்கு தகுந்த பயிற்சி அளிக்க வேண்டும். அந்த பயிற்சியின் அடிப்படையிலே தான் மாணவர்களுக்கு அந்த கல்வியை தர முடியும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருந்தேன். அது மட்டுமல்ல, அந்த ஸ்கூல் டிராப் அவுட் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் நிறைய பள்ளிகள் இன்றைய தினம் மூடப்பட்டிருக்கின்றன. அதன் காரணமாக தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தினாலே அந்த பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கின்றன சொல்ல வேண்டும். இந்த மூடப்பட்ட பள்ளிகளுடைய காரணமே என்னவென்று சொன்னால் டிராப் அவுட்ஸ் தான். அந்த டிராப் அவுட் வர வேண்டிய காரணம் என்னவென்று சொன்னால் சிபிஎஸ்சியினுடைய கல்வித்துறை நிர்வாகம்தான் என்று சொல்ல வேண்டும். அந்த சிபிஎஸ்சிலே தங்களால் போட்டியிட முடியவில்லை என்ற காரணத்திற்காக மாணவர்கள் அந்த இடத்திலே செல்ல முடியாமல் பாழ்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அதன் காரணமாக அவர்களை போதைப் பொருள் வியாபாரிகளாக மாற்றக்கூடிய நிகழ்வுகள் இன்றைய தினம் நம்முடைய புதுவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அதை உடனடியாக இந்த அரசாங்கம் கண்டறிந்து எந்த பள்ளிகள் மூடப்பட்டன, அதனுடைய காரணங்கள் என்ன, அதை மறுபடியும் திறப்பதற்கு உண்டான நடவடிக்கை என்ன, அந்த மாணவர்களுடைய டிராப் அவுட் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலே அந்த மாணவர்களையும் அந்த பெற்றோர்களையும் அழைத்து பேச வேண்டும், அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக பார்த்தால், இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்று நினைக்கின்ற நேரத்திலே உயர்நிலை, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளிலே ஆசிரியர்கள், அதாவது விரிவுரையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பணியிடங்களுக்கு இன்றைய தினம் நிரப்புவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த நடவடிக்கையிலே அவர்கள் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை கேட்கின்றார்கள். ஏனென்றால் பல காலமாக அந்த இன்டர்வியூ நடக்காத காரணத்தினாலே அந்த இருக்கக்கூடிய அந்த பெரியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காத நிலை இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். குறைந்த மார்க்குகள் பெற்றவர்களுக்கு உரிமைகள் பெறுவதற்கு வருகின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. நல்ல ஆசிரியர்கள், உயர்ந்த மதிப்பெண்களை பெற்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு வர முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அதை மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அது மட்டுமல்ல, இந்த கோவிட் என்று சொல்லக்கூடிய அந்த பெருந்தொற்றின் காரணமாக பல நிர்வாகத்திலே, நம்முடைய புதுவை நிர்வாகத்திலேயே அவர்களுக்கு என்று ஏஜ் ரிலாக்ஸேஷன் தரப்பட்டிருக்கின்றது. அதை 2 ஆண்டுகள் அல்லது 3 ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனை மாநில அரசாங்கம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அரசாங்கத்தினுடைய விடைகள் என்னவென்று பார்த்தால், அந்த குரூப் பி போஸ்ட் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினாலே அதில் யூபிஎஸ்சியினுடைய வழிகாட்டுதலை நாங்கள் செயல்படுகின்றோம் என்று கூறுகின்றார்கள். ஒன்றை நாம் தெளிவாக சொல்ல முடியும், யூபிஎஸ்சியினுடைய பதிலானது நீதிமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் ஆலோசனை தான். மாநில அரசாங்கம் அவருடைய அரசாங்கத்திற்கு ஏற்றாற் போல, மக்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிலை உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிர்வாகமானது நம்முடைய ஆளுநருடைய அனுமதியை பெற்று அந்த அவர்களுக்கு வேண்டிய வயது உச்சவரம்பை தளர்த்தி தர வேண்டும். அப்படி தந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று சொல்ல வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இன்றைய தினம் கல்வியானது சென்ற ஆண்டு மிக குறைந்த அளவிலே நாம் வெற்றியை பெற்றிருக்கின்றோம். ஆசை மாணவர்கள் தேர்விலே குறைந்த அளவிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதை மாற்றுவதற்கு உண்டான வழிமுறைகளை உடனடியாக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இரண்டாவதாக பார்த்தால், அதாவது சிறுபான்மை மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த அவர்களுக்கு வேண்டிய வக்குப் வாரியம் என்று சொல்லக்கூடிய அந்த வாரியத்தை இன்றைய தினம் இந்த அரசாங்கம் கொண்டு வராமலேயே தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் எந்த உதவியும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு கிடைக்காமல் இருக்கின்றது என்பதுதான் வெளிப்பாடு. உடனடியாக அந்த வக்குப் வாரியத்தை அவர்கள் நிர்ணயம் செய்ய வேண்டும், அதை வெளியிட வேண்டும். ஆகவே இதை உடனடியாக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மைனாரிட்டி கமிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மை ஆணையம், அந்த ஆணையம் புதுவையிலே இதுவரை அமைக்கப்படாமல் இருக்கின்றது. அதன் காரணமாக இஸ்லாமிய சமுதாயத்தினரும் கிறிஸ்துவ சமுதாயத்தினரும் அவருடைய குறைகளை எடுத்து சொல்வதற்கும் அவருடைய வேண்டுகோளை அரசாங்கத்தில் வைப்பதற்கும் எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் தடுக்கப்படுகின்றார்கள். அதுவும் குறிப்பாக பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியானது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சியானது இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு உண்டான போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்காக ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கம் குறிப்பாக ஒரு மாதத்திற்குள்ளாக சிறுபான்மை ஆணையத்தையும் அதே போல வக்குப் வாரியத்தினுடைய நிர்வாகத்தையும் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அரிசி இருக்கு இல்லையா, அரிசி போட போறேன்னு சொல்றாங்க. ஆனா யாருக்கு எப்படி போட போறாங்கன்னு தெரியல. அதாவது இரண்டு முறைகள் இருக்கின்றன. ஒன்று, மத்திய அரசாங்கத்தால் தரப்படுகின்ற அரிசியானது நிதியாக, அதாவது பணமாக வங்கிகளிலே செலுத்தப்படுகின்றது. அதே போல மாநிலத்திலே தரக்கூடிய உதவியானது அதே போல வங்கியிலே செலுத்தப்படுகின்றது. எங்களுடைய கோரிக்கை எல்லாம் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் தரக்கூடிய அந்த பணத்திற்கு உண்டான அரிசியை அரிசியாக தரப்பட வேண்டும். ஏனென்றால் அதுதான் ஒழுங்கா மாசா மாசம் மக்களுக்கு சென்றடையும். இல்ல மீதி மாநில அரசாங்கம் நினைச்சா போடுவாங்க, நினைச்சா நிறுத்துவாங்க. அவங்க கிட்ட பணம் இருக்கும்போது போடுவாங்க, பணம் இல்லைன்னா நிறுத்திடுவாங்க. ஆனால் மக்களுக்கு அது நேரடியாக கிடைக்குமா என்று சொன்னால் சந்தேகத்தை தான் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஆகவே இந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திற்கு உடனடியாக அழுத்தத்தை தர வேண்டும். உடனடியாக ரேஷன் கடையை திறக்க வேண்டும். அந்த ரேஷன் கடையின் மூலமாக மத்திய அரசாங்கம் தருகின்ற அந்த பணத்திற்கு பதிலாக முழுமையாக அந்த ஒரு நபர் ஒன்றுக்கு 5 கிலோ அரிசி என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உடனடியாக தரப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, பொதுமக்களுடைய கோரிக்கை. பொதுமக்களுடைய கோரிக்கை என்பது நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் அளித்த விடையின் காரணமாக பொதுமக்கள் அனைவருமே அரிசி தான் வேண்டும் என்று சொல்லக்கூடிய, பொருள்தான் வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் உடனடியாக ரேஷன் கடையை திறந்து மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த பணத்திற்கு உண்டான அரிசியை உடனடியாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், ஸ்கூல் டிராப் அவுட் சொல்லிருக்கீங்களா சார்? எந்த பள்ளிகள் எந்த இடத்துல மூடப்பட்டிருக்கு?
அதாவது குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வாழக்கூடிய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் பற்றாக்குறையின் காரணமாக அந்த பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கணும். முதல்ல நான் லிஸ்டே கொடுத்துருக்கேன், எத்தனை லிஸ்ட்டு எந்தெந்த பள்ளிகள்னு சொல்லி முதல்ல கொடுத்துருக்கேன்.
இல்ல, எந்த பகுதின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொன்னீங்கன்னா
எந்த பகுதின்னு சொல்லுங்க.
அது நிறைய இருக்கு, அபிஷேக பாகத்தில் இருக்கு, ஆட்டுப்பட்டியில இருக்கு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இருக்கு.
நல்லா இருக்கும்.
நான் வேணா லிஸ்ட் கொடுக்குறேன், உங்களுக்கு பின்னால கொடுக்குறேன்.
எத்தனை பள்ளிகள் சார்?
ஆனால் அதுக்கு உண்டான பள்ளிகள், அதாவது 9வது 10வது பள்ளிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த வகுப்புகள் மூடப்பட்டிருக்கின்றன.
எத்தனை பள்ளிகள் சார்?
அது வந்து கரெக்டா தெரியல, ஆனா வந்து கரெக்டா நான் சொல்றேன், அப்ராக்சிமேட்டா ஒரு 6-7 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன என்று நான் கேள்விப்படுகின்றேன்.
எது வகுப்புகளா இல்ல பள்ளிகளா?
அதாவது வகுப்புகள், அதாவது
பள்ளி இருக்கும், ஆனா அந்த இதுல வந்து 10th 12th மூடி இருப்பாங்க அப்படியா?
ஆமா 10th 11th, அதாவது 9th 10th இருக்காது, 8th வரையும் போகும், மிடில் ஸ்கூல் வரையும் ரன் ஆகும், ஹை ஸ்கூல் ரன் ஆகாது. அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி இருக்காது. ஹையர் செகண்டரியாவது மற்ற இடத்துக்கு வரலாம், ஆனால் ஹை ஸ்கூல் முடிச்சாதானே அவங்க வர முடியும். இது வந்து இந்த ஆய்வு எப்பொழுது நடத்தப்பட்டது என்று சொன்னால், அந்த ஆர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை அந்த சம்பவத்திற்கு பிறகு இதனுடைய அடிப்படை காரணங்கள் என்று ஆய்வு செய்கின்ற நேரத்தில், இப்படிப்பட்ட பள்ளிகளிலே படிக்க முடியாத மாணவர்கள் வெளியிலே வருகின்ற நேரத்திலே அவர்களை ஆயுதங்களாக வியாபாரிகளாக மாற்றி அங்கு இருக்கக்கூடிய போதைப் பொருள் வியாபாரிகள் அவர்களை பயன்படுத்துகின்றார்கள். பயன்படுத்துவதற்கு உண்டான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அவர்கள் சிறுவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே, அதாவது 18 வயதுக்கு குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே, அவர்களுக்கு தண்டனை குறைவு என்ற காரணத்திற்காக அவர்களை அந்த நேரத்தில் பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே அவர்களை அந்த சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளிகளை சேர்ப்பார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்கின்றது என்ற காரணத்திற்காக அந்த வியாபாரிகள், அந்த போதைப்பொருள் வியாபாரிகள் குறிப்பாக இவர்களை முழுமையாக பயன்படுத்துகின்றார்கள். அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும். இரண்டாவது, குழந்தைகள் விளையாடுவதற்கு உண்டான அமைப்புகளை உடனடியாக தயார் செய்து தர வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு பொழுதுபோக்கு இல்லாத காரணத்தினாலே, விளையாடுவதற்கு கூட இடமில்லாத காரணத்தினாலே அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டிலே தள்ளப்படுகின்றார்கள். அந்த தள்ளப்படுகின்ற நேரத்தை பார்க்கின்ற நேரத்திலே அவரை அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார், அவர்களை அவர்களிலிருந்து வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான கல்வியை தர வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவையான உடற்பயிற்சியையும் தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆய்வு யார் சார் நடத்தணும்?
நானே தனிப்பட்ட முறையிலே எந்தெந்த பள்ளிகள் நடக்கவில்லை என்று பலவேறு இடங்களிலே கேட்டு கிடைத்த விடைகள் தான் அந்த விடைகள் என்று சொல்லுவேன்.
இந்த ஏன்னா அந்த போலீஸோ இவங்களோ அந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
அதாவது போலீஸ் கிடைச்சிருக்கோம், ஆனா எங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க. நாங்க எதிர்கட்சி இல்லையா, எங்ககிட்ட எப்படி கொடுப்பாங்க?
நீங்க எடுத்த ஆய்வுல தெரிய வந்திருக்கும்.
எங்களுடைய ஆய்விலே கிடைத்த விடைகள் என்று சொல்ல வேண்டும்.
சார், பள்ளிகள் மூடப்பட்டு தான் நீங்க சொல்றீங்க. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தான் அதிகப்படியான நிதியை ஒதுக்குறோம், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமா படிக்கிறோம், இடைநிற்றல் என்பதே கிடையாதுன்றதை தெளிவாக முதலமைச்சர் தெரிவிக்கிறார்.
அதாவது இடைநிறுத்தல் இருக்கின்ற காரணத்தினாலே தான் இப்படிப்பட்ட நிலைப்பாடு வரும். நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல டிராப் அவுட் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தாவே தெரிஞ்சு கிளியரா வந்துடும்.
முதலமைச்சர் போய் சொல்றாரு.
முதலமைச்சர் வந்து தெரியாமல் கூறுகின்றார். அவருக்கு வந்து உண்மையான விளக்கங்கள் அவருக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. அவர் வந்து நிதி அமைச்சராக தான் பேசுறாரு, ஆனா கல்வித்துறை அமைச்சர் அவர் பேசல. ஏன்னா கல்வித்துறையில அவரால் தலையிட முடியாது. தலையிட முடியாத காரணத்தினால நான் பணத்தை கொடுத்துட்டேன், பணம் செலவாயிடுச்சு, பணம் செலவாயிடுச்சு, கம்ப்யூட்டர் வாங்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க, பணம் செலவாயிடுச்சு.
கல்வி அமைச்சருக்காவது தெரியுமா?
கல்வி அமைச்சருக்கு தெரியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
சார், நீங்க லிஸ்ட் வெளியிட்டிருக்கேன்னு சொன்னீங்க.
இது வந்து நான் என்ன சொல்றேன், இது வந்து யாரையும் நான் அரசியல் ரீதியாக தாக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. மறுபடியும் சொல்கின்றேன், இது சமுதாயத்தினுடைய சீர்கேட்டினுடைய நிலைப்பாடு. இதை இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த சமுதாய சீர்கேட்டை மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சமுதாயத்தினுடைய நோக்கத்தின் அடிப்படையில் இதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த லிஸ்ட் எடுத்திருக்கேன்னு சொன்னீங்க சார், யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க சார் லிஸ்ட்?
எதுங்க,
கவர்மெண்ட் கொடுத்துருக்கீங்களா?
பள்ளிகளுடைய லிஸ்ட்.
பள்ளிகள் மூடல் தொடர்பா, வகுப்புகள் மூடல் தொடர்பா நீங்க ஒரு டிராப்.
நான் பத்திரிகையிலேயே கொடுத்துருக்கேன், நான் லிஸ்ட் என்கிட்ட இருக்கு, வீட்டில் இருக்கு, நான் எடுத்து கொடுக்குறேன் உங்ககிட்ட.
இல்ல இல்ல, அரசு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்களான்னு கேட்கலாம். இப்ப எங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி அரசு கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
இதே மாதிரிதான் உங்க அதாவது அரசாங்கம் வந்து எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாலும் வாங்கி குப்பைத்தொட்டியில போடுற அரசாங்கம் தான் இது. ஏன்னா இந்த அரசாங்கமே ஒரு குப்பைத்தொட்டி அரசாங்கம் தான், எதையுமே செயல்படுத்த மாட்டாங்க. இப்ப வந்து பாருங்க, மக்கள் வந்து அரிசி கேட்கறாங்கன்னு புரியறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. அதுவும் பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அரிசி நாங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அதுவும் முழுமையாக கொடுக்கறான்னு சொன்னாங்கன்னா அதுவும் இல்லை. பிடிவாத அரசாங்கம், குப்பை கூடையாக இருக்கக்கூடிய அரசாங்கம், இதுதான் புதுவையினுடைய அரசாங்கம். இதே மத்திய அரசாங்கம் இதில் சேருகின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டம், இதுதான் இந்தியா கூட்டணியுடைய போராட்டம் என்று சொல்ல வேண்டும்.
சார், அந்த பட்டியல் கொடுங்க சார். எல்லாரும் கொடுத்தீங்கன்னா தானே அது எந்தெந்த ஸ்கூல்னு போட முடியும்.
நான் கையில இல்லை தம்பி, நான் எடுத்து நான் கண்டிப்பா கொடுக்குறேன்.
ஆய்வு பண்ணேங்கிறீங்க, பட்டியல் எல்லாம்
நான் வந்தது வேற, இந்த டாபிக் இது வந்ததுனால அது கையில வச்சு.
இல்ல, இது என்னன்னா, இப்ப முதல்வர் நாங்க கேட்கிறோம்னா அவங்க பொதுவான எதிர்கட்சிகள் வந்து குறை சொல்லணுங்கிறதுக்கே சொல்றாங்க, ஆதாரம் இல்லாம குறை சொல்றாங்கன்னு தான் அவங்க தரப்புல சொல்றாங்க.
நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து பாருங்க, எத்தனை பேர் வந்து ஸ்கூல்ல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் இவங்க கொடுக்கவே மாட்டாங்களே.
இல்ல சார், நீங்க ஆய்வு பண்ணேன்னு சொல்றீங்க.
புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தால் உங்களுக்கு நிலைப்பாடு தெரியும்.
இல்ல சார், நீங்க ஆய்வு பண்ணேன்னு சொல்றீங்க, அந்த பட்டியல் கொடுக்கலாமே எல்லாத்துக்கும்.
கையில இல்ல தம்பி, நான் கொடுக்குறேன்னு சொல்றேன். இப்ப கையில இல்லை, என் கையில இல்லை, நான் கையில இருந்து நான் கண்டிப்பா கொடுத்துருவேன்.
அந்த
ஒவ்வொன்றாக மூடப்பட்டு வருகின்றன. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளாக இந்த பள்ளிகள் மூடப்படுகின்றன. நீங்களே பாருங்களேன், டவுன்ல இந்த ஸ்கூல்ல இருந்து மாணவர்கள் அந்த ஸ்கூலுக்கு மாத்துறாங்க. என்ன காரணம்? Want of students. Town பள்ளிகளிலேயே பல பள்ளிகளுக்கு மாணவர்கள் இல்லாத காரணத்தினாலே, அந்த கட்டிடங்கள் வசதிகள் இல்லாத காரணத்தினாலே ஒரு பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களை இன்னொரு பள்ளிக்கு மாற்றுகின்றார்கள். மாற்றக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய மாணவர்களும் ஆசிரியர்களும் அந்த இடத்துல போராட்டத்தை நடத்துகின்றார்கள். இது வந்து நானா சொன்னேன், நீங்க பத்திரிகையில பார்த்த செய்திகள் தான் எனக்கு.
இல்ல, அரசு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, மாணவர் எண்ணிக்கை கூடுனதுனால ஏற்கனவே இருக்கிற வகுப்பறைகள் பத்தல, அதனால வகுப்பறைகள் கேட்கறாங்கன்றாங்க.
இல்ல, நீங்க நல்லா எடுத்து பாருங்க, மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஆசிரியர்களுடைய கணக்கை எடுத்து பார்க்கும்பொழுது அந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்ன சொல்றாங்க, அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைய தினம் வருடா வருடம் குறைந்து கொண்டே வருகின்றார்கள், வருடா வருடம் குறைந்து கொண்டே வருகின்றார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளி விவரத்தை தான் இந்த அரசாங்கம் தந்திருக்கின்றது என்று இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகின்றேன்.
சார், முதலமைச்சர் சொல்றதுக்கு நீங்க மாறுபட்ட கருத்தா இருக்கு. ஸ்மார்ட் கிளாஸ் திறந்திருக்கோம், அதனால வந்து அரசு பள்ளி தனியார் பள்ளிக்கு இணையா செயல்படுத்துறதுனால தனியார் பள்ளியில இருந்து அரசு பள்ளிகள் மாணவர்கள் வராங்க, அதிகப்படியா வராங்கன்னு சொல்றாரு.
இல்ல, அந்த மாதிரி இல்ல. அவர் வந்து கற்பனையில இருக்கிறார்,
ஏன்னா இலவச லேப்டாப்பு, சைக்கிள்,
எல்லாமே
கற்பனையில இருக்கிறாரு.
சீருடை
சொல்றாங்க சார்.
அந்த மாதிரி எண்ணங்கள் எதுவுமே இல்லை. தனியார் பள்ளிக்கூடத்திற்கு தான் மாணவர்கள். இன்னும் கேட்டீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய மாணவர்களும் இன்றைய தினம் குறைந்து கொண்டு வருகின்றார்கள். அதையும் நல்ல புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க. அதாவது பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வருடா வருடம் மொத்தமாகவே குறைந்து கொண்டு வருகின்றது.
மொத்தத்துல
1.5 லட்சம் மாணவர்கள் இந்த இடத்துல இன்றைய தினம் 90,000 மாணவர்களுக்கு கீழாக வந்திருக்கின்றதுன்னு சொல்ல வேண்டும். நீங்க எடுத்து பாருங்க, புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் மொத்த மாணவர்கள் எவ்வளவு பேர், மொத்த மாணவர்களுடைய எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு நீங்க புள்ளி விவரத்தை பார்க்கலாம்.
இல்ல, எதுல சார் அந்த புள்ளி வர இருக்கு?
வெளிமாநிலத்துக்கு
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல புக், ஹேண்ட் புக் கொடுக்குறாங்கல்ல, அதை எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிருமே.
ஓ,
இல்ல சார்,
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ஆனுவல்,
உங்களுக்கு அதை வாங்கிருக்கீங்களா?
ஸ்டூடெண்ட்ஸ் நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்க அடுத்த கட்டமான வெளிமாநிலம் போறாங்க, நின்னு என்ன பண்ண போறாங்க? நீங்க சொல்றது ஒரு
அதாவது வெளி மாநிலத்திலிருந்து நம்மளுடைய மாநிலத்திற்கு வரக்கூடியவரும் இருக்கின்றார்கள், நம்மிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளி மாநிலத்திலேயும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது கணக்கு கிடையாது. இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம பார்டர் பள்ளிக்கூடங்கள்ல அதிகமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிமாநிலத்தினுடைய மாணவர்கள் தான் அதிகமாக மாணவர்கள். அந்த பார்டர் இப்ப வந்து மடுக்கரை கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்தீங்கன்னா வெளிமாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் அதிகமா படிக்கிறாங்க.
சார், கல்வித்துறையில வந்து சிபிஎஸ்சி வந்ததுக்கு அப்புறம் மாணவர்கள் சேர்க்கை அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க சொல்றது அப்படியே கான்ட்ரரியா இருக்கு சார்.
நீங்களே பாத்தீங்க இல்லையா, நேத்த முந்தானத்த ஒரு போராட்டம் நடந்தது இல்லையா? அந்த போராட்டத்தினுடைய அடிப்படை காரணம் என்னன்னு படிச்சு பாத்தீங்களா?
ஆசிரியர் பற்றாக்குறைன்றாங்க, மாணவர் அதிகமாயிட்டாங்க, ஆசிரியர்
ஆசிரியர்கள் யாரும் தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல,
கம்மியா இருக்காங்க.
மாணவர்கள் யாரும் போகலையே சார்.
அதாவது பத்திரிகை செய்திகளே தரப்பட்ட செய்திகள், அந்த சிபிஎஸ்இனுடைய பாடத்திட்டம் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஆசிரியர்கள் எங்களால் சரியாக சொல்லித்தரப்படவில்லை, ஆசிரியர்கள் பற்றாக்குறை, இந்த மூன்று விவரங்களும் பத்திரிகையில தரப்பட்டிருக்கிறது.
சார், ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும்தான் கோரிக்கை.
ஆசிரியர் பற்றாக்குறை தான் சொல்றாங்க.
சிபிஎஸ்இல மாணவர்கள் இந்த ஒரு குற்றச்சாட்டு சொல்லல சார்.
இல்ல, அந்த சிபிஎஸ்சி அதுல சொல்லியிருந்தாங்க, ஒரு பத்திரிகையில வந்தது. நீங்க வேணா போடாத இருக்கலாம், மத்தவங்க போட்டிருக்கலாம் இல்லையா?
இல்ல, அது தமிழ்ல தரணுங்கிறாங்க, சிபிஎஸ்சியை தமிழ்ல தாங்கன்றாங்க.
ரெண்டு பேர் நீங்க உங்களுக்கு விரும்பியதை போடுறாங்க, உங்களுக்கு ஒரு சில விரும்புவங்க அடுத்ததை போடுறாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய கருத்துக்களை நான் பத்திரிகையில படித்ததைத்தான் நான் கூறுகின்றேன்.
சார், சிபிஎஸ்சி கொண்டு வந்து தவறுன்றீங்களா? மாணவர்களோட கல்வித்தரம் உயரணும் அப்படின்றதுனால தான் சிபிஎஸ்சி கொண்டு வந்தாங்க.
அப்ப என்ன, தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய கல்வி தரம் மட்டமானதா?
அரசு சொல்லுது சார், முதலமைச்சர் தான் சொல்றாரு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், நீங்க தானே கேட்கறீங்க, நான் உங்களை கேள்வி கேட்கிறேன்.
மாணவர்கள்
தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கல்வித்தரம் குறைந்ததா?
சரி, அப்ப 1 to 5 வந்து காங்கிரஸ் ஆட்சியில தானே சார் கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப அது மட்டம்ங்கிறதுக்காண்டி கொண்டு வந்தாங்களா?
இல்ல, நாம கொண்டாடவே இல்லை. நம்மளுடைய காலத்துல சிபிஎஸ்சி கொண்டாடவே இல்லை, இவர்கள் தான் கொண்டு வந்தார்கள்.
அப்படியா?
இந்த அரசாங்கம் தான் முதல் முதலாக கொண்டு வந்தது.
1 to 5,
இல்ல சார், கடந்த காங்கிரஸ் அரசுல தான் சார் வந்து
1 to 5 கொண்டு வந்தாங்கன்றாங்க.
1 to 5 சார், காங்கிரஸ் இருக்குல்ல ஸ்டார்டிங்
சிபிஎஸ்சி காங்கிரஸ் அரசு.
சிபிஎஸ்சி எல்லா பள்ளிக்கூடங்களும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய கொள்கை முடிவு இந்த அரசாங்கத்தால், பிஜேபி அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இது காங்கிரசுடைய திட்டம் கிடையாது.
கரெக்ட் தான் சார். ஆனா 1 to 5 நீங்க தான் சார் கொண்டு வந்தீங்க. 1 to 5 start பண்ணது
1 to 5 கூட நம்மளுடைய அரசாங்கத்தில் கொண்டு வரப்படவில்லை. 1 to அதாவது நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, முதல் கட்டமாக
நாராயணசாமி சார் இருக்கும்போது தான் அந்த சிபிஎஸ்சி வந்து அறிமுகப்படுத்தினாங்கன்னே சொல்றாங்க.
இல்ல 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 இல்ல, இவருடைய காலத்திலே தான் அறிமுகப்படுத்தப்பட்டது.
16ல தான் சிபிஎஸ்சி போன காங்கிரஸ் கவர்மெண்ட்ல தான்
சார், கடைசி
இல்ல, அதுதான் நீங்க தப்பா புரிஞ்சுங்க.
ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க சார்.
சார்.
இல்ல இல்ல, அதுதான் நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
1 to 5 ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சிபிஎஸ்சி பாடத்திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், எல்லா மாணவர்களுக்கும் இது தரப்பட வேண்டும் என்று கொள்கையாக முடிவெடுக்கப்பட்ட அரசாங்கம் யார் என்று சொன்னால் பிஜேபி அரசாங்கம் தான், காங்கிரஸ் அரசாங்கம் கிடையாது.
சார், நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அந்த 1 to 5க்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே
நான் சொன்ன யார் சார் கேட்கிறாங்க? இப்ப நீட்டுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறோம். அந்த பிஜேபி காதுல உழுதா? இங்க இருக்கிற ரங்கசாமி காதுல உழுதா?
வேற எதுக்கு?
ரங்கசாமி காதுலயே உழல, மோடி காதுல எங்க போய் விழும் சொல்லுங்க பாப்போம். இவரை வந்து பாண்டிச்சேரிக்கு தானே பார்க்கணும், இவர் ஏன் டெல்லியை பாக்குறாரு?
சரி, வக்பு வாரியத்துக்கு ஒரு போராட்டம் ஆரம்பிக்கிறவரு, கல்விக்கு ஒரு போராட்டம் எதுவும் ஆரம்பிக்கிறீங்களா? உங்க வித்யா கூட்டணி
அது பண்ண போறோம், அடுத்தது பண்ண போறோம், கல்விக்குன்னு இது பண்ண போறோம்.
கல்வி சீர்கேடு கல்விக்கு.
சார்.
முதல்ல
சிபிஎஸ்சில காங்கிரஸோட நிலைப்பாடு நீட்டுக்கு எதிர்ப்பு, சிபிஎஸ்சிக்கு முழுமையா எதிர்ப்பா காங்கிரஸ்?
நான் முதல்லயே சொல்லிட்டேன், வந்து சிபிஎஸ்சியினுடைய பாடத்திட்டம் விரும்புபவர்களுக்கு கொடுங்க, கம்பல்சரியா அவங்க தலையில கட்டாதீங்க. ஒண்ணு வந்து கம்பல்சரி, ஒன்னு இன்டென்ஷனு. நான் இன்டென்ஷனா படிக்கிறோம், படிக்கட்டும். இப்ப வந்து கேபி ஸ்கூல்ல அட்மிஷன் கேட்கறாங்க, அவன் இன்டென்ஷனா கேட்கறான். நீ வந்து ஒரு பாதி பள்ளிக்கூடத்தை வந்து சிபிஎஸ்சி வை, பாதி பள்ளிக்கூடத்தை ரெகுலரா வை, தமிழ்நாட்டை வை. அவன் எது விரும்புறானோ அங்க போட்டோம். நீங்க ஏன் கொண்டாந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தை திணிக்க வேண்டும்? நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில வந்து பிரெஞ்சு படிக்கணும்னு ஆசைப்படுறான், அது சிபிஎஸ்சியில பிரெஞ்சு கிடையாது. அப்ப உரிமை பறிக்கப்படுகிறதா இல்லையா? அவன் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைப்பான், பிரான்சுக்கு போகணும்னு நினைப்பான், அவனுடைய வாய்ப்பு தடைப்படுகின்றதா இல்லையா? இதை கேட்க வேண்டியது யாரு? மாநில அரசாங்கம். ஏன் கேட்கல? நீங்க தான் வேலை கொடுக்கல. அவன் வெளிநாட்டுக்காக போய் பிழைக்கணும்னு நினைக்கிறான், அதையும் விட மாட்டீங்களே. வாழவும் விட மாட்டீங்க, சாவும் விட மாட்டேன்றீங்க. அக்கிரமமா இருக்கு.
சார், காவிரி நீர் விவகாரத்துல வந்து இப்ப கர்நாடக அரசு வந்து தண்ணி தர முடியாதுன்ட்டாங்க.
போதுமா?
அதனால பாதிக்கப்பட்டது புதுச்சேரி அரசு தான். நீங்க எதிர்கட்சியும் பதில் சொல்ல, ஆளுங்கட்சியும் அவங்களும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இந்த மாநில அரசாங்கம் முதல்ல என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. மாநில அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதுக்கு நாங்க முழுமையாக ஆதரவு கொடுக்க போறோம்.
காவிரி பிரச்சனையில வந்து அரசுக்கு ஆதரவு உண்டா?
அரசு விவசாயிகளுக்கு எது நன்மையாக இருக்கின்றதோ அதை நாங்கள் முழுமையாக ஆதரிப்போம்.
நீங்க எதுவும் வலியுறுத்துவீங்களா சார்?
நாங்க தண்ணி திறக்கணும் தான் சொல்லுவோம். ஆனா நான் சொல்லுவோம்,
இல்ல, அது உங்களுடைய கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த உங்களுடைய கண்டனத்தை தெரிவிங்க சார்.
நீட்டுக்கு இப்ப நான் கண்டனம் தெரிவிச்சிருக்கோம், சிபிஎஸ்சிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறோம், இந்தாண்டு அரிசி போடலன்னு கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து ஒவ்வொரு குடிமகனும் அதிகமாக பாதிக்கக்கூடிய நிலைப்பாடு. இதுதான் நாங்க சொல்றோம். காவிரிக்கு நம்ம சொல்ல போறோம். இவங்க கேட்டாங்கன்னா அரசாங்க நிலைப்பாடு எடுத்தா நாம முழுமையா ஆதரவு கொடுக்க போறோம். அவங்க கண்டிச்சா நாங்க அவங்க கூட சேர்ந்து கண்டிக்க போறோம்.
கன்வீனர் மாத்தினாங்கல்ல, கன்வீனர் மாத்தினாங்கல்ல,
கன்வீனரா
அமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா?
அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறோம் ஏன் சார்?
பேரு மாத்திட்டாங்க.
அதான் அமைச்சருக்கு அதிகாரம் இல்லை.
அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட சொல்லி வலியுறுத்துவீங்களா? இங்க
அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினா நல்லதுதான். இவர் அசம்பிளியே கூப்பிட மாட்டாரு. இவர் எங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு
இல்ல, அமைச்சருக்கும் ஏன்னா
இந்த மாதம் கூட போதாங்க,
எத்தனை நாள்
இல்ல ரெண்டு வாரம்ன்றாங்க.
ஏமாத்துற ஆளு.
அமைச்சருக்கும் ஆளுநருக்கும் மோதல, அமைச்சருக்கும் ஆளுநருக்கும் கன்வீனர் விஷயம், அமைச்சருக்கும் ஆளுநருக்கும், அமைச்சருக்கும் ஆளுநருக்கும் கன்வீனர் விஷயம்
பாய் சொல்லுங்க, காரைக்கால்
கண்ணீர் விஷயம்
கிடைக்கிறதே கொஞ்சம் தண்ணி இதுல.
நமக்கு தெரியாத சொல்லி என்னத்த பண்ண
இல்ல. அது ஒரு மோதல் தானே உங்களுக்கு, அது ஒரு மோதல் தானே வரும்.
கண்ணீர் போட்டாங்க.
போட்டாங்க, ஏன் அதை அமைச்சர் போட்டதை ஏன் மாத்தல?
இல்ல நான் சொல்லிட்டாரு காவிரி நிலைப்பாடு என்ன தெளிவா சொல்றோமா? காவிரி நிலைப்பாடு புதுவை
அதாவது
காவிரி அதாவது
காங்கிரஸோடைய நிலைப்பாடு என்ன?
சார், கர்நாடகாவில காங்கிரஸ் அரசு நடக்குது, உங்களோட அரசு இல்ல, நீங்க நினைச்சா தனிப்பட்ட முறையில நீங்க உங்களோட கோரிக்கையை வைக்கலாம். காரைக்கால் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, நீங்களே திறந்து விடலாம். நீங்க புதுச்சேரி அரசு விடுங்க, நீங்க மக்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அமைச்சிருக்காங்க.
நாங்க வந்து எங்களுடைய கர்நாடக அரசாங்கத்தை நாங்கள் வற்புறுத்துவோம்.
உங்களோட நிலைப்பாடை சொல்லுங்க, மாநில
தண்ணி திறந்து வந்து பாண்டிச்சேரிக்கு கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு லெட்டர் கூட நான் எழுதுவேன். இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் எழுத இருக்கின்றோம்.
Thank you.
ஓகேதான். ரங்கசாமி ஒண்ணுமே கேட்க மாட்டீங்கயா.
ஏ ஸ்ரீதர், இது கட்டுப்பட்டு சார், முழு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ண போறாங்க இந்த மாதம்.